இந்த மாவும் எண்ணெயும் குறைஞ்சி போகக்கூடாதுன்னா அவ ஒன்று பண்ணணும். என்ன பண்ணணும்? எலியாவுக்கு கொண்டாந்து கொடுக்கணும். பிள்ளை பசியோடு இருந்தாலும் சரிதான், நீ பசியோடு இருந்தாலும் சரிதான், பிள்ளைக்கு கொடுத்துட்டு கொண்டு வரக்கூடாது, எனக்கு கொடுத்துட்டு தான் பிள்ளைக்கு கொடுக்கணும். Praise God. ஒரு அங்கே கொடுத்துட்டு இங்கே வந்தால் இந்த அற்புதம் நடக்காது, இந்த மண்டலத்தில் அந்த வேலைகள் இருக்காது. அதனால தான் நம்ம சில காரியங்களில் முதற் பலனில் கொண்டு வாங்க, தேவனை கொண்டு வந்து தேவனுக்கு கொடுத்து கனப்படுத்துங்க, சில பெருக்கத்தை பார்ப்பீர்கள். Praise God. So இப்போ பாருங்க, இது எப்படி இருக்கு பாருங்களேன். இந்த வார்த்தையில நீங்கள் அண்டர்லைன் பண்ணிக்கிடுங்க. ஸோ அப்போ ஆவிக்குரிய சரீரப்பன மண்டலத்தில் குறையும், ஆவிக்குரிய மண்டலத்தில் நிறையும், நிரம்பி வழியும், நிரம்பும் நிரம்பி வழியும். இதெல்லாம் உள்ளே எடுங்க. நான் ரொம்ப ஆழமாக போய் பேசலை, அவுட்லைனாக பேசுகிறேன். மைண்டுக்குள்ளே ஏற்றிக்கிடுங்க, ஏற்றி வைங்க, இதுக்கே பெரிய ரிசல்ட் உண்டாகும். இப்போ பாருங்க, அடுத்து என்ன நடக்கு பாருங்க. இப்போ இவங்க வீடு நிரம்ப மட்டும் செய்யலை, நிரம்பி வழியுது. இப்போ பாருங்க, அவள் போய் 15வது வசனம், எலியாவின் சொற்படி செய்தால் அவளும், நல்லா கவனிங்க, அவளும் இவனும், இந்த இவன்னா யாரு? எலியா. அவளும் எலியாவும், அடுத்து பாருங்க, அவள் வீட்டாரும் அநேக நாள் சாப்பிட்டார்கள். Praise God. ஹல்லேலூயா. அங்க எவ்வளவு பெரிய நிறைவு உண்டாகுது பாருங்களேன். அப்ப கர்த்தருடைய வார்த்தை வந்தால் அங்க ஒரு பெருக்கம் உண்டாகிறது. எவ்வளோ பேர் சாப்பிட்ருக்காங்க? குடும்பத்தார் சாப்பிட்ருக்காங்க, எலியா சாப்பிட்ருக்கிறாரு, அவனுடைய அயலகத்தார் உற்றார் உறவினர்கள் சாப்பிட்ருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் நடக்குங்க, இது எல்லா விதத்திலும் நடக்கும். Praise God. So ஆண்டவருடைய வார்த்தை ரொம்ப ரொம்ப விலையேற பெற்றது. வெறும் அப்பத்தை மட்டும் பாத்துறாதீங்க. வெறும் மாவு, உங்கள்கிட்ட இருக்க கொஞ்சம் மாவு கொஞ்சம் எண்ணெய், இதை பார்த்து சோர்ந்து போய் ஏதாவது தீர்மானம் எடுக்காதீர்கள். வார்த்தையோடு எதையுமே நீங்கள் வார்த்தையோட கனெக்ட் பண்ணுங்க. கொஞ்சம் மாவையும் கொஞ்சம் எண்ணெயையும் நீங்கள் அப்படியே வார்த்தையோட கொண்டு வாங்க, பெருக்கம் உண்டாகும்.